ஜெபம்னா என்ன? ஜெபம் எப்படி பண்ணணும்? நான் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா? எனக்கு ஜெபம் பண்ணவே வரலையே, எதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் இருந்துச்சுன்னா அதற்கான பதில் எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜெபம்னா என்ன அப்படின்னா ஆண்டவரோடு பேசுறது, கம்யூனிகேட்டிங் வித் காட், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு குழந்தை எப்படி அவங்க அப்பாட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லுமோ, எல்லா விஷயத்தையுமே தெரியப்படுத்துமோ, அதே மாதிரி நம்மளும் சொல்கிறோம். எப்படி ஒரு குழந்தை பேசுகிறத வந்து ஒரு அப்பா வந்து கேட்பாரோ, அதே மாதிரி தான் நம்மளோட ஆண்டவரும் எல்லா விஷயத்தையுமே வந்து அவர் கேட் கேட்பார். கேட்டுட்டு அப்படியே விட மாட்டார். அவர் வந்து திரும்ப அதுக்கு பதில் எல்லாத்தையும் கொடுக்குற தேவனாக இருக்கிறார். அதனால வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். நான் ஜெபம் பண்ணால் கேட்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் யார் ஜெபம் பண்ணாலும் கேட்பார். யாரையுமே அவர் வந்து புறம்பே தள்ளுகிற தேவன் கிடையாது. அவர்கிட்ட பாரபட்சமே கிடையாது. நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் கேட்பார். இயேசுவே ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி ஒரு காரியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆண்டவர் வந்து அதை கேட்டு அதை வந்து சரிப்படுத்துவார். அதுக்கு திரும்பவும் ஒரு ரிப்ளை வந்து ஆண்டவர் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். எனக்கு ஜெபம் பண்ணவே வரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னையிலேருந்து சொல்லவே கூடாது. கண்டிப்பாக வந்து ஆண்டவர் நீங்கள் ஜெபம் பண்ணுறப்ப அவர் கேட்பார், கேட்டுட்டு பதிலும் தருவார். அடுத்து எதுக்கெல்லாம் நான் ஜெபம் பண்ணணும் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் குறித்து ஜெபம் பண்ணணும். அப்படிதான் பிலிப்பியர் நாலாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆண்டவருக்கு எல்லா விஷயத்தையுமே தெரியப்படுத்தணும். எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் செய்யணும். ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஆண்டவர் அதை எல்லாத்தையும் கேட்டு ஆண்டவர் பதில் தருவார். அதனால இன்னையிலேருந்து நான் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தோடு இருக்காதீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அதுக்கு பதிலும் தருவார். ஆமென்.